வணக்கம், நான் டாக்டர் மகேந்திரன் பேசுகிறேன். நம்ம ஆயுஷ் ஹாஸ்பிட்டலுடைய முக்கியத்துவத்தை இப்போ சொல்ல போகிறோம். பார்த்தீங்கன்னா இந்த மருந்தில் எல்லா மருந்துமே எப்படி தயாரிக்கிறாங்கன்னா ஃபுல்லி நேச்சுரல், இயற்கை. இதில் வெறும் சாதாரண சளியிலிருந்து அப் டு கேன்சர் வரைக்கும் இந்த மருந்துகள் நிறைய.
வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
உங்களை பற்றி ஒரு அறிமுகம் சார்.
கண்டிப்பாக சார் சொல்கிறேன் சார். இது வந்து டாக்டர் ஆயுஷ் ஹாஸ்பிட்டல்னு சொல்லிட்டு கடந்த ஒரு 15 வருஷமாக நம்ம சாய்பாபா காலனி NSR ரோட்டில், முக்கியமாக கிருஷ்ணா ஸ்வீட்ஸ்க்கு ஆப்போசிட்டில் நம்ம அந்த ஹாஸ்பிட்டல் இருக்குது. மோர் தென் 15 இயர்ஸாக அதை ரன் பண்ணிகிட்டு இருக்கிறோம். இப்போ நம்ம ஹாஸ்பிட்டல் மெயின் ஸ்பெஷாலிட்டியை பார்த்தோம் அப்படின்னா ஆப்ரேஷன் இல்லாமல் பேஷண்ட்டுக்கு வந்து குணப்படுத்துறது தான் நம்ம மெயின் ஃபோக்கஸே. அப்போ ஆப்ரேஷன்லாம் மெயினாக பார்த்தோம்னா ஒரு பித்தப்பை கற்கள், ஒரு சிறுநீரக கற்கள் இருக்கும், ஒரு பைல்ஸாக இருக்கட்டும், சரிங்களா, ஒரு மூக்கில் சத வளர்ச்சியாக இருக்கட்டும், சரிங்களா, இந்த மாதிரி கேஸ்லாம் அடிக்கடி சர்ஜரி பண்ண சூழ்நிலைக்கு தள்ளப்படுவாங்க. அந்த மாதிரி கேஸ்லாம் மேக்ஸிமம் வந்து சர்ஜரி இல்லாமல் பண்ணுறோம். முக்கியமாக பெண்களுக்கு பார்த்தா கர்ப்பப்பையில் கட்டி, மார்பில் கட்டி, இப்போ நிறைய பேஷண்ட் பார்த்தோம்னா 30 வயசு 35 வயசு நிறைய பேருக்கு வந்து லேடிஸ்க்கு வந்து கர்ப்பப்பையில் கட்டிம்பாங்க. இதெல்லாம் முக்கியமாக இந்த ஆயுஷ் மருத்துவத்தில் மெயினாக என்ன ட்ரீட்மெண்ட்னா இந்த homeopathy மெடிக்கேஷன் ஃபாலோ பண்ணுறோம் அதிகமாக. homeopathy விட்டு அந்த ayurvedic மெடிக்கேஷனில் மேக்ஸிமம் சர்ஜரி இல்லாமல் முற்றிலும் இதை குணப்படுத்திட்டு இருக்கிறோம். அதை தாண்டி அடுத்த லெவல்னு பார்த்தோம்னா குழந்தை இல்லாத கேசஸ்கள். இப்போ ஒரு சிலர் பார்த்தோம்னா மேரேஜ் ஆகி ஒரு 2-3 வருஷம் ஆகும் குழந்தை இல்லை அப்படிம்பாங்க. ஒரு சிலர் 5 இயர்ஸ் ஆகும் குழந்தை இல்லைம்பாங்க. பார்ட்னர் வந்து அது ஆண்களுக்கு ப்ராப்ளமாக பெண்ணுக்கு ப்ராப்ளமாக. இப்போ ஆண்களுக்கு மேக்ஸிமம் பார்த்தா விந்தணுக்கள் குறைபாடு எதாவது இருக்கலாம். பெண்களுக்கும் பார்த்தோம்னா கர்ப்பக்குழாயில் ஏதாவது அடைப்பு இருக்கலாம், கருமுட்டையில் ஏதாவது பிரச்சனை இருக்கலாம், இல்லை ஹார்மோன் சக்ரீஷன் இல்லாமல் இருக்கலாம். அந்த குழந்தை இல்லாத கேஸ்க்கு பார்த்தா நிறைய பேஷண்ட் நம்மகிட்ட வரது என்னன்னா, சார் நான் மேக்ஸிமம் 3 லேக்ஸ் செலவு பண்ணிட்டேன், 5 லேக்ஸ் செலவு பண்ணிட்டேன், செயற்கை கருத்தரிப்புலாம் போய் ஃபெயிலியர் ஆயிடுச்சு அப்படிம்பாங்க. நம்ம ஹாஸ்பிட்டேஷன் மேக்ஸிமம் பார்த்தோம்னா மேக்ஸிமம் 6 மந்த் டு ஒரு 7 மந்த்துக்குள்ளே கம்மி பட்ஜெட்லேயே, மெயினாக எங்களோட வரதே பண்ணால் கம்மி பட்ஜெட்டில் சர்ஜரி இல்லாமல் கம்மி பட்ஜெட்டில் பண்ணுறது தான். அப்படிங்கும்போது என்ன ஆகுனா அவங்களுக்கு என்ன குறைபாடு இருக்குன்னு பார்த்து அதுக்கு தகுந்த மாதிரி சிகிச்சைகளை நம்ம ஃபாலோ பண்ணிட்டு இருக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் முக்கியமாக கேன்சர் கேசஸ்களும், கேன்சர் கேஸு நம்ம ஃபோக்கஸ் பார்த்தோம் அப்படின்னா இந்த ஸ்டேஜ் 1 ஸ்டேஜ் 2ல் வரவங்களுக்கு என்னென்னா ரெண்டுமே பண்ணுறோம். அதாவது இயற்கை மருந்து மூலமாக அந்த கேன்சர் செல்லை வந்து குறைக்கிறது மட்டும் இல்லாமல் இப்போ தேர்ட் அண்ட் ஃபோர்த் ஸ்டேஜில் வரவங்களுக்கு பார்த்தோம்னா ஆங்கில மருந்து கண்டிப்பாக தேவைப்படும். அவங்களுக்கு வந்து கீமோ அண்ட் ரேடியேஷன் பண்ணாலுமே ஆஃப்டர் that அந்த ட்ரீட்மெண்ட் முடித்த பிறகு நம்ம இணைப்பு மருந்தாக நம்ம homeopathy and ayurvedic மருந்தை கொடுக்குறோம். இதன் மூலமாக என்ன ஸ்பெஷல் கிடைக்கும் அப்படின்னா இப்போ இருக்க மாடர்ன் சைஸ் என்ன, ஒரு கீமோ அண்ட் ரேடியேஷன் கேன்சர் இங்கே எடுத்திங்கன்னா ஒரு 2 வருஷம் 3 வருஷம் அந்த லைஃப்பை தள்ளி வைப்பாங்க. பட் நீங்கள் அதோட சேர்த்து நம்ம இணைப்பு மருந்து நம்ம ஹோமியோ இயற்கை மருந்து எடுக்கும்போது என்ன ஆகும்னா திருப்பி அந்த கேன்சர் உருவாகாமல் பாதுகாக்கலாம், அடுத்த லெவல் பரவாமலும் தடுத்துக்கலாம். ஸோ அதில் மெயினாக நம்ம கேன்சர் செல்லில் அதிகமாக பார்த்துட்டு இருக்கிறோம். அதுக்கு அடுத்தமாக ஆர்த்தோ டிபார்ட்மெண்ட் பார்த்தோம்னா கழுத்து நரம்பு பிரச்சனை, முதுகு தண்டோட பிரச்சனை, நிறையா பேஷண்ட் இதாக வருவாங்க. சார் எனக்கு முதுகில் வந்து L4 L5 disk பிரச்சனை இருக்குது சார், இதுக்கு சர்ஜரி பண்ண சொன்னாங்க, ஃபிசியோதெரப்பி பண்ணுறாங்க, நான் அப்பப்போ பெட்டில் அட்மிட் ஆகிற மாதிரி இருக்குது. இதுக்கெல்லாம் சர்ஜரி இல்லாமல் நம்ம சிகிச்சை முறையில் அழகாக வந்து எந்த அட்மிஷனும் இல்லாமல் ஒரு டே கேர் தான். இப்போ நீங்கள் காலைல வந்தீங்கன்னா மேக்ஸிமம் சாயந்தரத்துக்குள்ளே போகிற மாதிரி. இல்லை சில பேஷண்ட் நீங்கள் அட்மிஷனே பண்ண மாட்டோம், ஜஸ்ட் செக் பண்ணி பார்த்துட்டு எக்ஸசைஸ் சொல்லி கொடுத்து நம்ம மெடிசன்ஸை கொடுத்து ஆரம்பிச்சிடுவோம். அவங்க வீட்டிலே அந்த மருந்து எடுத்துக்கலாம். மேக்ஸிமம் 3 மந்த்ஸ்க்குள்ளே அந்த பேக் டு நார்மலுக்கு வந்துடுவாங்க. சர்ஜரிங்கிற வார்த்தைக்கு நம்ம ஈஸியாக ஃபுல் ஸ்டாப் வச்சிடலாம். அதிகமாக அந்த மூட்டு தேய்மானம் நீங்களே கேள்விப்பட்டிருப்பீங்க சார், சின்ன 80 வயசு ஆயிடுச்சு, 70 வயசு ஆயிடுச்சு, நீ ரீப்ளேஸ்மெண்ட் அந்த வார்த்தையே இல்லாமல் ஸ்டில் இன்ன வரைக்கும் வந்து யாருக்கும் ரீப்ளேஸ்மெண்ட் நம்ம பேஷண்ட் எல்லா பேஷண்ட்டுக்குமே ஒரு பேஷண்ட் நீ ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணதில்லை. அதுமாதிரி எந்த பேஷண்ட் வந்து முதுகு தண்டுவட பிரச்சனைக்கு வந்து எந்த பேஷண்ட்டுமே சர்ஜரிங்கிற வார்த்தையே சொல்லலை. ஸோ அதுதான் நம்ம மெயினாக ஃபோக்கஸ் பண்ணுறோம் நம்ம ட்ரீட்மெண்ட்டில்.
இப்போ நீங்கள் சொன்ன பிரச்சனைகள் எல்லாமே அதிகபட்சமாக மக்கள்கிட்ட நிறைய இருக்குது.
ஆமாம் ஆமாம் சார்.
கொஞ்சம் ஒரு 50 அபோவ்னா அந்த மூட்டு வலி பிரச்சனைகள் இருக்குது.
ஆமாம் ஆமாம் சார். ஆமாம். ம்.
குழந்தையின்மை வந்து நிறைய பிரச்சனை பரவலாக இருக்குது.
ஆமாம், பரவலாகவே எல்லா பக்கமும் இருக்குது. ஆமாம் ஆமாம்.
இப்போ வந்து நிறைய ட்ரீட்மெண்ட் இருக்குது. ஆங்கில மருத்துவம் இருக்குது, siddha இருக்குது, homeopathy.
ம். siddha இருக்குது, homeopathy, Ayurveda, யுனானி.
ஆமாம் சார். இப்போ நம்ம என்ன ட்ரீட்மெண்ட் நம்ம வந்து homeopathy தானே பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
இது ஆக்சுவலாக பார்த்தோம்னா நம்ம homeopathy யில் பார்த்தோம்னா இப்போ ஆங்கில மருத்துவத்துக்கு இணையாக தான் homeopathy வந்திருக்கும். இப்போ ஆங்கில மருத்துவத்துக்கு என்ன பண்ணுவாங்கன்னா, இப்போ நிறைய எமர்ஜென்சிக்கு ஆங்கில மருத்துவம் கண்டிப்பாக பெஸ்ட்டு. இப்போ நிறையா பேஷண்ட் கேட்பாங்க, சார் எனக்கு ஒரு நோய் இருக்குது, நான் ஃபஸ்ட்டு ஆங்கில மருத்துவத்தை போவா homeopathy மருத்துவம் போவா சித்த மருத்துவம்? ஒவ்வொரு நோய்க்கும் ஒவ்வொரு இது இருக்குது. அதுக்கு நான் சின்ன இன்ட்ரடக்ஷன்னா எமர்ஜென்சி கேசஸ். இப்போ எமர்ஜென்சினா ஒருத்தர் ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு, ஒரு ஃப்ராக்சர் ஆயிடுச்சு, ஸோ ஆங்கில மருந்து எடுத்து தான் ஆகணும். ஆனால் எமர்ஜென்சி இல்லாமல் இந்த மாதிரி கேசஸ், அதாவது இந்த முதுகு தண்டை பிரச்சனை இருக்குது, ஒரு பித்தப்பை பிரச்சனை இருக்கும், இந்த மாதிரி கேஸுக்கெல்லாம் பார்த்தோம்னா இது நாள்பட்ட நோய்கள், இதுக்கெல்லாம் வந்து homeopathy மருந்து நல்லா கேட்கும். முக்கியமாக பார்த்தா அந்த ப்ரெஷர் அண்ட் சுகர்லாம் பார்த்தீங்கன்னா ஆங்கில மருத்துவம் மெயின்டைன் பண்ணுவோம். அதான் என்ன மருந்துகளை கொடுத்து லைஃப் லாங்காக கண்டினியூ பண்ணிட்டே இருப்பாங்க. ஆனால் அவங்க homeopathy மருத்துவம் அண்ட் ayurvedic மருத்துவம் என்ன பண்ணுவோம்னா அந்த ஆங்கில மருத்துவம் சேர்த்து நீங்கள் எடுத்துக்கலாம், ரெண்டாவது போக அந்த மருந்துகளை குறைச்சிக்கலாம். நோயிலேருந்து முற்றிலும் வெளியே வரதான் இந்த இயற்கை மருத்துவம். இயற்கை மருத்துவம் மெயின் ஸ்பெஷாலிட்டி என்ன அப்படின்னா லைஃப் லாங்காக மருந்து சாப்பிடாமல் இருக்கணும். ஏன்னா இப்போ இருக்க ஃபாஸ்ட் உலகத்தில் என்ன பண்ணுறாங்கன்னா, சார் ஏதோ ஒரு மாத்திரை கொடுங்க சார், என் வாழ்க்கை என்றைக்கு ஓடணும். இன்றைக்கி ப்ரெஷர் ஜாஸ்தியான ஒரு டாக்டர் ப்ரெஷர் மாத்திரை கொடுத்துருவோம். அந்த மாத்திரை ஏன் என்ன வேலை செய்யுது, அதை எப்படி குறைக்கலாம், யாரும் கேட்குறதில்ல. அப்படிங்கும்போது அதை டாக்டரே குறை சொல்ல முடியாது. ஏன்னா ஒவ்வொரு ஆங்கில மருத்துவமும் சரி, ஒரு இயற்கை மருத்துவமும் சரி, இந்த மருந்து கொடுக்கும்போதே ஐயா இதெல்லாம் குறைச்சிக்கோங்க, இந்த உணவு பழக்கத்தில் வந்தீங்கன்னா நீங்கள் நோயிலேருந்து ஈஸியாக ஜெயிக்கலாமாங்க. பட் இப்போ பரபரப்பான சூழ்நிலை யாரும் அதை ஃபாலோ பண்ணுறதில்ல. ஸோ மருந்துக்கு நம்ம அடிமையாயிடும். இப்போ நான் வந்து ஹாஸ்பிட்டல் ஆரம்பிக்கும் போது பார்த்தோம்னா முதல் ஒரு வருஷம் 2 வருஷத்தில் வந்து அதிகமாக டயபெட்டிக் பேஷண்ட்டாக வந்தாங்க. இப்போ டயபெட்டிக் ஒரு பெரிய இஷ்யூவே இல்லை, ஏன்னா எல்லாத்துக்கும் டயபெட்டிக் இருக்குது. ஸோ இப்போ நம்ம ஹாஸ்பிட்டல் மேக்ஸிமம் டயபெட்டிக் தனியாக சார்ட் போட்டு இப்போ 5 வருஷம் சுகர் மாத்திரை எடுக்கிறாங்க, 10 வருஷம் எடுக்கிறாங்கன்னா அவங்க ஸ்டெப் ஸ்டெப்பாக சக்கரை வந்து வெளியே கொண்டு வரோம். அதுக்கு முக்கிய மருந்து மட்டும் இல்லை, 50% மருந்து, 50% அவங்க உணவு பழக்க வழக்கங்கள், அவங்க லைஃப் ஸ்டைல். இதை ஸ்ட்ரிக்டாக ஃபாலோ பண்ணும்போது என்னென்னா நீங்கள் கெமிக்கல் மருந்து வந்து வெளியே வரலாம், உங்கள் நோயிலிருந்து 100% விடுதலை பெறலாம்.
அதாவது நோய் வந்து முழுமையாக குணமாகும் நம்மளோட ட்ரீட்மெண்ட்டு.
எஸ், அதே தான். நோயில் முழுமையாக்கும் போது தான் அந்த இயற்கை மருத்துவ இதுவுமே மெயின் ஸ்கோப்பே அதுதான். இந்த ஹோமியோ ட்ரீட்மெண்ட்னா நிறைய பேருக்கு என்னென்னு தெரியல. ஆக்சுவலாக பார்த்து இங்கே பாருங்கள், இதுதான் ஆக்சுவலாக ஹோமியோ மெடிசன்ஸ். மேக்ஸிமம் பார்த்தோம்னா இந்த ஹோமியோ மெடிசன்ஸ் வந்து இப்படி டைல்யூஷன் சொல்லுவாங்க. இது எல்லா டாக்டருக்கும் தெரியும், டைல்யூஷன் மாதிரி இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா இந்த மருந்தில் எல்லா மருந்துமே எப்படி தயாரிக்கிறாங்கன்னா ஃபுல்லி நேச்சுரல், இயற்கை. அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு ஃப்ளவர்லேருந்து, ஒரு தாவரத்தின் பூவிலேருந்தோ, தாவரத்தின் விதையிலேருந்தோ, தாவரத்தின் வேர்லேருந்தோ, இல்லை அந்த மாதிரி தயாரிக்கப்பட்ட மருந்துகள் அதிகம். ரெண்டாவது கனிமங்களிலிருந்து தயாரிக்கப்பட்ட மருந்துகள். இது எல்லாமே எந்த வித கெமிக்கலும் இல்லாமல், எந்த வித சைடு எஃபெக்ட் இல்லாமல் தயாரிக்கப்பட்ட மருந்துகள் தான் இது. இப்போ இந்த மருந்தில் பார்த்தோம்னா ஒவ்வொருத்தர் கேட்கலாம் கொஷின்ஸு. இதில் வெறும் சாதாரண சளியிலிருந்து அப் டு கேன்சர் வரைக்கும் இந்த மருந்துகள் நிறையா உண்டு. ஒவ்வொரு நோயாளிக்கு தகுந்த மாதிரி மருந்துகள் மாறுபடும். இப்போ கேட்பாங்க, சார் எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி மருந்து இருக்கணும். அப்படி கிடையாது. நோயோட தன்மையை பொறுத்து, நோய்க்கு தகுந்த மாதிரி பொறுத்து சாதாரண சளியிலிருந்து அப் டு கேன்சர் வரைக்கும் இந்த ஹோமியோ மருந்துகள் நிறைய அடுக்கி வச்சுக்கிறாங்க. இதில் மெயின் ஸ்பெஷாலிட்டி என்ன பண்ணுறோம் அப்படின்னம்னா, முடிஞ்சளவு வந்து சர்ஜரி இல்லாமல் பண்ணுற கேசஸ்க்கு மேக்ஸிமம் பார்த்தா நாள்பட்ட நோய்களுக்கு தான் நிறைய மருந்துகள் இருக்கும். இப்போ நிறைய பார்த்தீங்கன்னா சார் ஒரு காய்ச்சல் தலைவலினா டக்குன்னு ஒரு ஹாஸ்பிட்டல் போயிடுறோம். பட் அதுவே ஒரு டைம் வந்தால் பரவாயில்ல, அடிக்கடி வந்துச்சுன்னா அது நாள்பட்ட நோய் சொல்லுவாங்க. சார் எனக்கு அடிக்கடி மாதம்னா 3 டைம் சளி பிடிக்குமாங்க, அதுதான் நாள்பட்ட நோய். மாதமானால் எனக்கு ஒரு சும்மா சும்மா தலைவலிக்குமா, மைக்ரேன் சொல்லுவாங்க. அந்த மாதிரி கேஸ்லாம் நிறைய இயற்கை மருந்து நிறைய மருந்துகள் இருக்குது. இந்த மருந்துகள் என்னென்னா எடுத்து கொடுக்கும்போது இனிக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் அப்படிங்கும்போது ஒரு நோயை, அதாவது ஒரு ஹாஸ்பிட்டல் வந்த மாதிரி ஃபீல் இருக்காது, ரெண்டாவது ஒரு மாத்திரை சாப்பிட்ட மாதிரி ஃபீல் இருக்காது. ஆனால் நோய் முற்றிலும் குணமாகும்.
இன்னொன்று வந்து அறுவை சிகிச்சை இல்லாமல் பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறீங்க.
ஆமாம், இது உண்டு சார், நிறையா இருக்குது சார்.
இது எப்படி சார் சாத்தியமானது?
இப்போ எக்ஸாம்பிள் பார்த்தோம்னா ஒரு சின்ன ஒரு எக்ஸாம்பிள் நான் சொல்கிறேன். மேக்ஸிமம் ஒரு 12 to 15 years இங்கே வந்து ஸ்டோன் பேஷண்ட் யாருக்குமே சர்ஜரி அனுப்புனதில்லை. எவ்வளோ பெரிய சைஸ் இருந்தாலும் சரி சர்ஜரி பண்ணுறதில்ல. அதில் என்ன காரணம்னா, இப்போ ஸ்டோன் பேஷண்ட் பார்த்தோம்னா இப்போ சடனாக வயிறு வலிக்கு உங்களுக்கு ஸ்கேன் பண்ணி பார்ப்போம், கல்லடைப்புன்னு சொல்கிறாங்க. அதில் 10 பேர் போகிறாங்கன்னா அந்த 10 பேரில் வந்து 10 பேர் எமர்ஜென்சி கிடையாது. நல்லா புரிஞ்சுக்கணும். 10 பேர் அந்த 8 பேர் வந்து நார்மல் ஸ்டோனாக தான் இருக்கும். பட் ஆங்கில மருத்துவத்தை பொறுத்த வரைக்கும் அதுதான் ட்ரீட்மெண்ட். இப்போ ஏன்ட்ட என்ன இருக்கோ அதான் பண்ண முடியும். அதே மாதிரி தான் ஆங்கில மருத்துவத்தில் சர்ஜரி தான் இருக்குது, அவங்க மருந்துகள் கிடையாது. அப்படிங்கும்போது அவங்க ஃபஸ்ட்டு ஆப்ஷன் அதான் கொடுப்பாங்க. அப்போ மருத்துவரை குறை சொல்ல முடியாது. ஸோ அப்போ மருத்துவ கொடுக்கும்போது செகண்ட் ஒப்பீனியன் கண்டிப்பாக நீங்கள் எடுக்கணும். இப்போ நீங்களே உங்களுக்கே ஏதோ ப்ராப்ளம், ஸ்டோன் ப்ராப்ளம் இருக்குது, இல்லை உங்களுக்கே வந்து வேறு ஏதாவது ப்ராப்ளம் இருக்குது, சரி ஒரு பித்தப்பை பிரச்சனை இருக்குது, இல்லை பெண்களாக இருக்கட்டும் கர்ப்பப்பை கட்டி இருக்குது. பேஷண்ட் சொல்லுவாங்க, சார் கர்ப்பப்பை கட்டி எல்லாத்துக்கும் இருக்குது சார், ஆனால் எல்லோரும் ஆப்ரேஷன் பண்ண மாட்டாங்க சார். எல்லோரும் எமர்ஜென்சி கிடையாது. அந்த எமர்ஜென்சி டயத்தில் நீங்கள் ஆங்கில மருந்து எடுத்து தான் ஆகணும். நீங்கள் சொல்கிறீங்களா இதுக்கு அதுக்கு என்ன வித்தியாசம்னா, அந்த எமர்ஜென்சி எப்படி முடிவு பண்ணால் அவங்க கல்லோட சைஸு, அவங்க நோயோட வீரியம் என்ன, எத்தனை வருஷமாக இருக்குது, எவ்வளோ சிவியாரிட்டி இருக்கிறாங்க. இப்போ கர்ப்பப்பை கட்டினா பார்த்தா ப்ளீடிங் நிறைய போகும், 10-20 நாளாக போகும், ஹீமோகுளோபின் கம்மியாகும், ஏன்னா அவங்க உயிருக்கே ஆபத்தான சொல்லியிருப்பாங்க. அவங்களுக்கு நாங்களே சொல்லுவோம், ஐயா நீங்கள் எமர்ஜென்சி பண்ணி தான் ஆகணும். ஆனால் மற்ற ஒரு 9 கேஸ் பார்த்தோம்னா சாதாரண கட்டியாக தான் இருக்கும், அதான் ஈஸியாக வந்து மருந்து மெயின்டைன் பண்ணுவாங்க. அந்த மாதிரி கேஸ்லாம் சர்ஜரி பண்ணி தான் ஆகணும்னு அவசியம் இல்லை. ஏன்னா அதுக்கு ஆங்கில மருத்துவத்தில் சர்ஜரி மட்டும் தான் தீர்வு. ஆனால் இயற்கை மருத்துவ சர்ஜரி இல்லாமல் பேக் டு நார்மல் வரலாம். ஸோ இதான் அதுக்குள்ள வித்தியாசங்கள். இப்போ நம்மகிட்ட வரும்போது பார்த்தோம்னா இப்போ கல்லடைப்பே பார்த்தோம்னா ஒரு டைம் கல்லடைப்பு வந்தால் ஒவ்வொரு வருஷமும் திருப்பி திருப்பி வரும். பேஷண்ட் சொல்லுவாங்க, சார் நான் ஏற்கனவே ஒரு டைம் சர்ஜரி பண்ணிக்கிறேன், திருப்பி இந்த வருஷம் எனக்கு கல்லடைப்பு வருதுமாங்க. ஏன்னா மேக்ஸிமம் கல்லடைப்பு வந்து கிட்னியில் கல் ஸ்டோன் பார்த்தோம்னா அதிகமாக வெயில் காலத்தில் வரும், அடுத்து குளிர் காலத்தில் வரும். அந்த ஸ்டோன் அதிகமாக ஃபார்ம் ஆகும். ஒரு டைம் சர்ஜரி பண்ணுவாங்க, சும்மா சும்மா சர்ஜரி பண்ணிட்டே இருப்பாங்க. அப்போ அவங்களுக்கு ஒரு பயம் வரும், அடிக்கடி கெட்டியில் கத்தி வைக்கிறோமே ஏதோ பிரச்சனை பண்ணு, அந்த மாதிரி பேஷண்ட் நம்ம பெர்மனெண்ட்டாக ஒரு ஃபுல் ஸ்டாப் வைப்போம். சர்ஜரிங்கிற வார்த்தை இல்லாமல் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம்.
இப்போ ஆங்கில மருத்துவத்தில் இந்த குழந்தையின்மை சிகிச்சைக்கு வந்து பேக்கேஜ் மாதிரி பேசி இது பண்ணுறாங்க சார்.
ஆமாம் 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 சார்.
இப்போ அதுக்கு நம்மக்கிட்ட என்ன சார் தீர்வு இருக்குது?
சார் இதில் வந்து ஆக்சுவலி எல்லோரும் நல்ல கொஷின் கேட்குறீங்க. இது எல்லாருமே கேட்காத. இப்போ ஏன்டே சில பேஷண்ட்டே கேட்பாங்க, சார் உங்கள்கிட்ட வந்து ஃபினான்ஸ் ஏதாவது சப்போர்ட் இருக்கா, பஜாஜ் ஃபினான்ஸ் சப்போர்ட் இருக்குன்னு. இது சிம்பிளாக சொல்லுவோம். இப்போ நீங்கள் கல்யாணம் ஆகி மேக்ஸிமம் ஒரு 3 இயர்ஸ் ஆச்சுன்னா நீங்கள் பெரிய பட்ஜெட்டே வராது. மேக்ஸிமம் பார்த்தோன்னா டாக்டர் ஃபீஸ் மருந்தெல்லாம் சேர்த்து வெறும் 3000 தான் ஸ்டார்ட் பண்ணுறோம். பட் அதுவே ஒரு 5 இயர்ஸ் 7 இயர்ஸ் ஆகும்போது பேஷண்ட்டுக்கு 6 மந்த்துக்கு ஒரு பேக்கேஜ் பண்ணுறோம். அது எல்லாமே மந்த்லியும் பண்ணிக்கலாம். மந்த்லி 3000 5000 அந்த மாதிரி பண்ணலாம். ஸோ பேஷண்ட் தகுந்த மாதிரி ஃப்ளெக்சிபிள். பெரிய ப்ரைவேட் செக்டரில் இருக்க மாதிரியோ கார்பரேட்டில் இருக்க மாதிரியோ ஹியூஜ் அமௌண்ட் நாங்கள் பண்ணுறது பே பண்ணுறது. ஏன்னா அது வேண்டாம்னு தான் இங்கே வராங்க. அந்த தப்பை நம்மளும் பண்ண மாட்டோம். ரெண்டாவதுனா இதில் வந்து இந்த ஹார்மோன் இன்ஜெக்ஷன் கிடையாது, ஸ்டீராய்டு இன்ஜெக்ஷன் கிடையாது, சைட் எஃபெக்ட்ஸ் இருக்காது. அப்படிங்கும்போது மாதத்துக்கு கூட அந்த விசிட் பண்ணுவோம். அதுக்கு தேவையான எல்லா test, scan reports, blood test எல்லாமே இங்கே பண்ணி கொடுக்குறோம். எல்லாம் பண்ணி அவங்களுக்கு கம்ஃபர்டபுளாக ரேட்டு தான். மேக்ஸிமம் பார்த்தோம்னா 2000லையும் பேஷண்ட் வாங்குவாங்க, 3000லையும் மருந்து வாங்குவாங்க. அதாவது ஹஸ்பண்ட் ஒய்ஃப் கப்புள் சேர்த்தே சொல்கிறேன், ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ரெண்டுக்கும் சேர்த்து மருந்து டெஸ்ட் எல்லாம் சேர்த்து சில பேஷண்ட்டுக்கு மட்டும்தான் அந்த இன்வெஸ்டிகேஷன் ஸ்கேனுக்கு தனியாக சார்ஜஸ் வரும். இப்போ இதில் என்ன நாங்கள் சொல்லணும்னா சில பேஷண்ட் பார்க்கும்போதே சொல்லிடுவோம், மேடம் உங்களுக்கு ஆரம்ப இடத்துல இருக்குது, மேக்ஸிமம் ஒரு 3வது விஷயத்தில் கன்சீவாக முடியும். சில பேஷண்ட் ப்ராப்ளம் ஜாஸ்தியாக இருக்கும் தான் மோர் தென் 6 month 7 month அந்த மாதிரி சொல்கிறோம். ஸோ இது எல்லாமே பார்த்தீங்கன்னா கம்பேர்ட்லி பார்த்தீங்கன்னா ஒரு 50% கம்மியாக வரும். நீங்கள் வெளியே ஒரு 2 lakhs செலவு பண்ணிங்கன்னா இங்கே ஒரு 50 to 60,000 முடிச்சிடலாம். சின்ன பேக்கேஜே முடிச்சுக்கலாம் நீங்கள். சரிங்களா? வேறு என்ன டவுட் இருக்குது?
இங்கே என்ன மாதிரி ட்ரீட்மெண்ட் சார்? அந்த மெடிசின்லாம் homeopathy யில் வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குமா சார்?
ஆமாம் ஆமாம் ஆமாம். அதில் வந்து நிறையா பேருக்கு சந்தேகம் இருக்காங்க.
அது
சார் இப்போ வந்து நான் வந்து ஒரு ஆல்ரெடி எனக்கு ப்ரெஷர் இருக்குது சார், ஆல்ரெடி சுகர் இருக்குது, நான் ஆங்கில மருந்து எடுத்துகிட்டு இருக்கிறேன், இப்போ உங்கள் சிகிச்சைக்குள்ளே வரேன், கண்டிப்பாக இந்த சிகிச்சையோடு சேர்த்து அந்த ஆங்கில மருந்தையும் இணைப்பு மருந்தாக நீங்கள் எடுத்துக்கலாம், தவறு இல்லை.
எடுத்துக்கலாம்.
இதுக்கு அதுக்கு எந்த வித்தியாசமும் இல்லை. ரெண்டாவது வந்து இதனால் சைடு எஃபெக்ட்ஸும் ஒன்றும் கிடையாது. மெயினாக வரவங்களே இப்போ என்கிட்ட வர பேஷண்ட்டே பார்த்தோம்னா வேறு ஏதோ பிரச்சனைக்காக வருவாங்க. இப்போ சாதாரணமாக ஒரு கர்ப்பப்பை, ஒரு லேடி கர்ப்பப்பை கட்டின்னு வராங்க, அவங்க ஆல்ரெடி ப்ரெஷர் மாத்திரை சாப்பிடுவாங்க, தைராய்டு மாத்திரை சாப்பிடுவாங்க. இந்த மாத்திரைலாம் மேக்ஸிமம் வந்து ஆங்கில மருந்தோட சேர்த்து இந்த மருந்தையும் சேர்த்து எடுத்துக்கலாம். இதுக்கு அதுக்கு எந்த இஷ்யூ கிடையாது. தேவைப்பட்டால் அந்த மருந்தில் குறைக்கிறதுக்கு மருந்து கொடுப்போம். இயற்கையாக குறைக்கிறதுக்கு வாய்ப்புகள் நிறைய உண்டு. ஸோ மேக்ஸிமம் வந்து ஆங்கில மருந்தில் சேர்த்து எடுக்கிற மருந்து தான் தவிர இதுக்கு அதுக்கு எந்த ஒரு பத்தியமும் கிடையாது, சைடு எஃபெக்ட்ஸும் கிடையாது. ஸோ அதை வந்து நிறைய பேஷண்ட் கேட்பாங்க, சரி இந்த ஒரு வைத்தியத்துலேருந்து இன்னொரு வைத்தியம் போகிறேன், ஏதாவது சைடு எஃபெக்ட் ஆயிருமோ, இதை அப்படிலாம் ஒன்றுமே கிடையாது. ஏன்னா இதுவும் ஒரே மருந்து தான், இது நாட்டு மருந்து கிடையாது. homeopathy ayurvedic நாட்டு மருந்து அல்ல, எந்த பத்தியமும் இல்லை. ஆங்கில மருந்து மாதிரி தான் இருக்கும், அது கெமிக்கலு, இது இயற்கை, அவ்வளோதான் வித்தியாசம். இது நம்முடைய மெயின் மோட்டிவே என்ன அப்படின்னா பேஷண்ட் வந்து நோய் இல்லாமல் நிரந்தர குணமாக்குறது தான். இப்போ வந்து பரபரப்பான சூழ்நிலையில் வந்து இப்போ நிறைய கேட்பாங்க, சார் நான் ஒரு நோய் இருக்குது, இப்போ ஆஸ்மா, இப்போ எக்ஸாம்ஸ் மெயின் எக்ஸாம் ஆஸ்மா, இப்போ இந்த பனிக்காலம் நிறையா பேஷண்ட் அடிக்கடி அடுக்கு தும்மல் வருவாங்க, அலர்ஜிக் ரைனைட்டிஸ் சொல்லுவாங்க, மூக்கில் தும்மிட்டே இருப்பாங்க.
ஆஸ்மா பேஷண்ட் இருப்பாங்க. இதுக்கெல்லாம் வந்து இப்போ ஆங்கில மருத்துவத்தை பொழுதுக்கு பஃப் அடிச்சிட்டே இருப்பாங்க. நம்ம ட்ரீட்மெண்ட்டில் எந்த பேஷண்ட் வந்தாலுமே பஃப்லேருந்து ஃபஸ்ட் வெளியே, ஏன்னா அது சுயா ட்ரீட்மெண்ட். அப்போதைக்கு தற்காலிகம் உங்கள் லங்ஸ் கன்ஜெஷன் அப்போதைக்கு ரிலீஃப் பண்ணி கொடுக்கும். ஆனால் நம்ம இயற்கை ட்ரீட்மெண்ட்டில் ஃபுல் அண்ட் ஃபுல் 100% அந்த ஆஸ்மாவுக்கு ஃபுல் ஸ்டாப் வைக்கலாம். அது சீசன் வேரியேஷனாக இப்போ வெயில் காலம் வந்தால் கல்லடப்பு, மழை காலம் வந்து அந்த ஆஸ்மா பிரச்சனை, அப்புறம் வெயில் காலத்தில் பைல்ஸ் பிரச்சனை, இதெல்லாம் சீசன் வேரியேஷன் பேஷண்ட் வருவாங்க. இது எல்லாத்துக்குமே என்ன சர்ஜரி இல்லாமல் தொடர் சிகிச்சை இல்லாமல் ஒரு ஃபுல் ஸ்டாப் வைக்கிறது நம்ம ட்ரீட்மெண்ட்டோட மெயின் மோட்டிவே.
இந்த பித்தப்பை சம்மந்தமாக அந்த பிரச்சனை இருக்கவங்களுக்குலாம் அந்த மாதிரி ட்ரீட்மெண்ட்.
ஆமாம் ஆமாம். இப்போ மெயினாக வந்து இப்போ பித்தப்பையில் வந்து நம்ம நிறைய நம்ம மெயின் போர்டு அதே சொல்லியிருப்போம். பித்தப்பை கற்கள்னு சொல்லிட்டு லிவரை பற்றி பேசியிருப்போம். அந்த பித்தப்பைக்கு இப்போ நிறைய பேருக்கு சின்ன வயசுலேயே வருது, 25 வயசு 30 வயசுலேயே வருது. சரிங்களா? ஃபேட்டி லிவர்னு கேள்விப்பட்டிருப்பீங்க இது எல்லாமே. இப்போ பித்தப்பைக்கல் ஏன் வருதுன்னா, இப்போ பொதுவாகவே நம்ம லிவர் இருக்குது சார். லிவருக்கு கீழே வந்து ஒரு பித்தப்பை இருக்கும். அது பித்த நீரை சுரந்து வைக்கிற பை தான் அது பித்தப்பை அப்படிம்போம். இப்போ பித்தப்பை வந்து நம்மளுக்கு யாருக்குமே நிறைய தெரியாது. திடீர்னு வயிறு வலிக்கு செக் பண்ணி பார்த்தா பித்தப்பை கல்லுமாங்க. அந்த கல் என்ன சார் எமர்ஜென்சி அப்படின்னா, அந்த பித்தப்பைக்குள்ளே இருக்கிறதுலையும் பிரச்சனை கிடையாது. அதே கல் வந்து கொஞ்சமாக நகண்டு அந்த டியூப் அடைக்கும் போது ஜாண்டிஸாக மாறும். அதனால டாக்டர் இம்மிடியட்டாக சர்ஜரி பண்ணுங்க அப்படிம்பாங்க. ஸோ நிறைய பேருக்கு ஆல்கஹால் யூஸ் பண்ணுறவங்க நிறையா வந்து லிவர் ப்ராப்ளம் வரும், பித்தப்பைனாலையும் லிவர் ப்ராப்ளம் வரும். ஸோ இது ஒட்டு மொத்தமாக லிவருக்குன்னு தனியாக ஒரு யூனிட்டே ஃபாலோ பண்ணுறோம். லிவர் ட்ரிங்க்ஸ் அடித்து வரவங்க, மஞ்சள் காமாலை வரவங்க, பித்தப்பைனால மஞ்சள் காமாலை வரவங்க, இது எல்லாமே வந்து அவங்க வர்ற டைமிங் தான். இப்போ ரொம்ப முத்தி வர ரொம்ப எமர்ஜென்சினா கண்டிப்பாக சர்ஜரி பண்ணுற மாதிரி இருக்கும். ஒரு சில ப்ரீ பிளானாக வந்து சார் இப்போ தான் எனக்கு வந்து ஸ்டார்ட் ஆகுது அப்படிங்கும்போது நாளைக்கு ஃபியூச்சரில் சர்ஜரி பண்ணுற கேஸில் சர்ஜரி இல்லாமல் கண்ட்ரோல் பண்ணி கொடுத்துட்ருக்குறோம். அதுதான்
சார், நம்மளை பார்க்கணுன்னா டைமிங் எப்படி சார்? இப்போ எந்த டைமிங் சார்?
சார். நம்மளுக்கு ஹாஸ்பிட்டலைசேஷன் மேக்ஸிமம் பார்த்தோம்னா daily compulsory morning 10 o'clock, 10 o'clock வந்து அப் டு 9 o'clock வரைக்கும் தாராளமாக பண்ணலாம். முக்கியமாக பேஷண்ட்ஸ் கோயம்புத்தூரில் இருக்க பேஷண்ட்ஸ் எல்லாமே வந்து நம்ம நிறைய பேர் ஒருத்தர் சொல்லி வருவாங்க, ஃபோன் கால் பண்ணி வருவாங்க, அப்பாயின்மெண்ட் பேஸ் பண்ணி வருவாங்க. நிறைய பேஷண்ட் கொஷின் கேட்குறது என்னென்னா, சார் வெளியிலேருந்து வரோம், வெளி மாநிலத்தில் இருக்கிறோம், எல்லாத்துக்குமே ஆன்லைன் கன்சல்டேஷன் உண்டு. நம்ம இந்த நம்பருக்கு இது கீழே இருக்க நம்பருக்கு நீங்கள் கூப்பிட்டு ஜஸ்ட் வாட்ஸ்அப் நீங்கள் ஆன்லைன் கன்சல்டேஷன் பண்ணலாம். உங்கள் ரிப்போர்ட்ஸ் என்ன நோயை பற்றி, எந்த டிசீஸை பற்றி, சார் எனக்கு பெரிய சர்ஜரி கேஸ் மோஸ்ட் எமர்ஜென்சி சொல்கிறாங்க சார், இல்லை ஆங்கிலத்தில் எதுவுமே சரி பண்ண முடியாதுன்னு சொல்கிறாங்க, உங்கள் ரிப்போர்ட்ஸ் எல்லாமே நம்ம நம்பருக்கு வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆன்லைன் கன்சல்டேஷன் மூலமாக நீங்கள் வாட்ஸ்அப் அனுப்பி உங்கள் சந்தேகத்தை ஈஸியாக கேட்டுக்கலாம். அது கரெக்டான சொல்யூஷன் சொல்லிடுவோம். நீங்கள் ட்ரீட்மெண்ட் எடுத்து ரெடி ஆகுமா இல்லை சர்ஜரி தான் பண்ணணுமா அப்படி தெளிவாக அந்த ஃப்ரீ சர்வீஸாகவே பண்ணுறோம். இல்லை ஃபோன் பண்ணி கேட்டு அந்த வாட்ஸ்அப்பில் ஆன்லைன் மூலமாக ஆன்லைன் கன்சல்டேஷன் பண்ணிக்கிறோம், வீடியோ கால் மூலமும் பண்ணிக்கிறோம்.
ஃபோன் பண்ணி கேட்டே வரலாம்.
நேரில் வரும்போது நேரில் கூட வர சொல்லிடுறோம். ஸோ எப்போவுமே நம்ம ஹாஸ்பிட்டல் டைம் பார்த்தா காலைல 10 to night 9 o'clock வரைக்கும் இருக்குது. சண்டே மட்டும் ஜஸ்ட் ஆஃப் டே இருக்கும். சரிங்களா? மற்றபடி பார்த்தீங்கன்னா நம்ம ஹாஸ்பிட்டல் எங்கே இருக்குன்னா கோயம்புத்தூர் NSR ரோட்டில், சரிங்களா, ஜஸ்ட்டு கிருஷ்ணா ஸ்வீட்ஸ்க்கு ஆப்போசிட்டில் டாக்டர் ஆயுஷ்னு சொல்லிட்டு மோர் தென் 15 இயர்ஸாக அதை ரன் பண்ணிகிட்டு இருக்கோம். ஸோ இதில் ஏதாவது தகவல் வேணும்னா நம்ம நம்பருக்கு கால் பண்ணுங்கள். கண்டிப்பாக எல்லா ஒரு சந்தேகத்தையும் கண்டிப்பாக தீர்த்து கொடுக்குறோம். சரிங்களா? நன்றி Sir.
ரொம்ப thanks.
Thank you, thank you.